Tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி பிடியில் இருந்து பிரிக்ஸ் நாடுகளினாலும் தப்பி பிழைக்க முடியாமல் போயிருக்கின்றது. அவருடைய ட்ரூத் சோசல் என்கின்ற சமூக வலைத்தளத்தில் பிரிக்ஸ் நாடுகளினுடைய பொருட்களுக்கு இனி அமெரிக்காவில் வரி 100% என்று எச்சரித்திருக்கின்றார். கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு 70% என்று கூறியவர் இப்பொழுது பிரிக்ஸினுடைய வரியை 100% அறிவித்திருக்கின்றார். இதனால் அமெரிக்காவினுடைய அழகான சந்தையை இவர்கள் இழந்து போக போகின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். பிரிக்ஸ் அமைப்பில் சீனா, இந்தியா, ரஷ்யா, பிரேசில், இப்பொழுது 2009ஆம் ஆண்டில் இருந்து தென்னாப்பிரிக்கா, அதைத் தொடர்ந்து மேலும் பல நாடுகள் வருவதற்கு இருக்கின்றன. இந்த நாடுகளுக்கெல்லாம் இப்பொழுது பலத்த வயிற்று கலக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பு அமெரிக்க டாலரை கைவிட்டு டாலருக்கு பதிலாக எப்படி ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றாக இருந்து யூரோ என்கின்ற நாணயத்தை கொண்டு வந்து அது அமெரிக்க டாலரை விட பெறுமதி கூடிய நிலைக்கு கொண்டு வந்ததன் பின்னதாக யூரோ நாணயம் தமக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கின்றது என்று கூறியவர் டொனால்ட் ட்ரம்ப். இதனால் தான் பிரிட்டனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி செல்லுங்கள் என்று உற்சாகப்படுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப். பிரான்சில் மெரினா லூபின் போன்றவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலக வேண்டும் என்று கூறுகின்றவர்களை உற்சாகப்படுத்தினார் டொனால்ட் ட்ரம்ப். அதுபோல இப்பொழுது ஜெர்மனியில் இருக்கின்ற கடும்போக்கு கட்சிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து ஜெர்மனியை விலத்த முயற்சி எடுக்கின்றன. அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று ஈலன் மஸ்க் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே பலமான கூட்டணிகள் வந்து அமெரிக்க டாலரை முந்தி செல்லுகின்ற பொழுது அமெரிக்கா அதற்கு எதிராக செயற்படும் என்பது இயல்பான நிலைதான். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது வந்திருக்கின்ற வரிகளும் அதற்கு எதிரான போக்குகளும் இந்த நாணய மோதலாகவே இருக்கின்றது. அந்த வகையில் பிரிக்ஸ் நாடுகளும் டாலருக்கு பதிலாக தங்களுக்கேற்ற ஒரு புதிய நாணயத்தை உருவாக்கலாம் என்று கருதியதும் இப்பொழுது சீன நாணயத்தில் வர்த்தகங்களை செய்வதும் டொனால்ட் ட்ரம்பிற்கு பலத்த சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. புதிதாக ஒரு நாணயத்தை நீங்கள் பிரிக்ஸ் அமைப்பிற்காக உருவாக்குவீர்களாக இருந்தால் அந்தோ அத்துடன் கதை முடிந்தது. உங்களுடைய பொருட்களுக்கு 100க்கு 100% வரி, அமெரிக்க சந்தையில் விற்று பணம் வாங்குகின்ற காலத்தை நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றேன் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நாணயம் வேண்டுமா? அமெரிக்காவினுடைய வரியினுடைய தாக்கம் இல்லாமல் வர்த்தகம் செய்வது வேண்டுமா? பூவா தலையா இரண்டில் ஒன்றை போட்டு பாருங்கள் என்று பிரிக்ஸ் நாடுகளினுடைய தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை இப்படியான வேலையை செய்யும் என்று பிரிக்ஸ் நாடுகளுக்கு தெரிந்திருந்தாலும் அவர்கள் மதில் மேல் பூனை போல் அமைதி காத்தவர்கள் இப்பொழுது அவர்களை நோக்கி இடி இறங்கி இருக்கின்றது. அமெரிக்க விற்பனை சந்தையிலிருந்து இவர்கள் விலகுவதாக இருந்தால் இந்த நாடுகள் பொருளாதார ரீதியாக மீண்டெழ முடியாது. அதை தவிர புதிய நாணயம் ஒன்றை கொண்டு வருவதன் மூலமாக அதற்கான பலத்தையும் வழங்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இது டொனால்ட் ட்ரம்ப் இந்த நாடுகளின் மீது விட்டிருக்கின்ற கடைசி நாகாஸ்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடா, மெக்சிகோ, கொலம்பியா, ஐரோப்பிய ஒன்றியம், சீனா போன்றவற்றிற்கு தண்டனை வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை தர மறுக்கின்ற காரணத்தினால் டென்மார்க்கிற்கு தண்டனை வரி இல்லை, பொருளாதார தடைகளையே விதிக்கப் போகின்றார் என்று கூறப்படுகின்றது. எனவே தன்னுடைய நோக்கங்களுக்கு இணங்கி வராவிட்டால், அமெரிக்காவிற்கு வாய்ப்பாக இல்லாவிட்டால், அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கெல்லாம் வரிகளை உயர்த்துவதன் மூலமாக இந்த நாடுகளினுடைய கைகளை முறிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வகுத்த வியூகத்தை இந்த நாடுகள் எப்படி உடைத்து வெற்றி பெறப் போகின்றன என்பது பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். எப்படி கிறிஸ்துக்கு பின் 1453 துருக்கியர்கள் கொன்ஸ்டான்டினேபிளை கைப்பற்றிய பொழுது அந்த வழியாக செல்ல முடியாத காரணத்தினால் புதிதாக கடல் வழியை கண்டுபிடித்து புதிய குடியேற்றவாதம் உருவாவதற்கு அதுவே காரணமாக இருந்ததோ, அதுபோல ஒரு சூடான புள்ளிதான் டொனால்ட் ட்ரம்ப் இழைத்துக் கொண்டிருக்கின்ற தவறு. டொனால்ட் ட்ரம்பை நிராகரித்து புதியதொரு வழியை நோக்கி உலகம் ஓடக்கூடிய அளவிற்கு விவகாரம் வரப்போவதன் அடையாளமே இந்த விடயமாகும். இதற்கும் துருக்கியர் அன்று கொன்ஸ்டான்டினேபிள் துறைமுகத்தை கைப்பற்றி தரை வழியான வர்த்தகத்தை தடுத்ததற்கும் இடையே பாரிய வேறுபாடுகள் எதுவும் இல்லை என்பதை ஐரோப்பிய நோக்கர்கள் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என்பதும் உண்மைதான். அதேவேளை மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளுக்கும் புதிய நிபந்தனையை விதித்திருக்கின்றார். இந்த நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்குள் அகதிகளை வரவிடாமல் தடுத்தால் வரி குறையும். இந்த நாடுகளுக்குள் இருந்து போதை வஸ்து அமெரிக்காவிற்குள் நுழையாமல் இருந்தால் வரி குறையும். எனவே உங்களுடைய நாடுகளிலேயே இவர்களை தடுத்து நிறுத்தி வரியில் லாபத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கும் வரி சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். வரியை விதிப்பதனால் வெல்லப் போகின்றாரா டொனால்ட் ட்ரம்ப், இல்லை தன்னுடைய முகத்தில் கரியை பூசிக்கொள்ளப் போகின்றாரா என்பதை காலம்தான் விடை சொல்ல வேண்டும். 2024, 2025 இந்தோனேசியா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் பிரிக்ஸில் சேருவதற்கு காத்திருக்கின்றன. இந்த நாடுகளுக்கும் இப்பொழுது வயிற்றோட்டம் ஆரம்பித்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா என்கின்ற ஒரு நாட்டை வைத்து உலக நாடுகளுக்கு சவால் விட ஆரம்பித்திருக்கின்றார். இந்த வியூகத்தை எப்படி வெல்லலாம் என்பது உலக தலைவர்களுக்கு தெரியவில்லை. எல்லோருமே அச்சமடைந்த நிலையிலேயே இருக்கின்றார்கள். இவர்கள் இழைத்த தவறு பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று அமெரிக்கா புறப்பட்ட பொழுது இது உண்மையில் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரா, சதாம் ஹுசேனிடம் உண்மையில் அணுகுண்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் நம்புகின்றீர்களா என்ற கேள்வியை கேட்காமல் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷின் பின்னால் சென்ற உலகம் தாம் என்ன சொன்னாலும் தமக்கு பின்னால் தான் வரும் என்று அமெரிக்கா கருதுவதற்கு அன்று காரணமாக அமைந்தது. அதுபோல பிரிட்டன் நாடும் அமெரிக்கா படையெடுக்கின்றது என்றவுடன் எந்த கேள்வியும் கேட்காமல் பின்னால் சென்றது ஈராக் நோக்கி. அதன் பின்னதாக அந்த முடிவை எடுத்த பிரிட்டனினுடைய பிரதமர் டோனி பிளேயரிடம் எதற்காக இந்த முடிவை எடுத்தீர்கள் என்று விசாரணை கமிஷனில் கேள்வியை கேட்ட பொழுது, அமெரிக்கா ஒரு இளைய நாடு, அந்த நாடு ஒரு திசையில் போகின்றது என்றால் அதை அப்படியே விட்டால் அது மற்ற நாடுகளை கைவிட்டு தன்போக்கில் சென்றுவிடும், அதை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் கூடவே சென்றுதான் கட்டுப்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய நியாயத்தை அவர் கூறியிருந்தார். ஆனால் இந்த தவறு தான் இன்று மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்திருக்கின்றது. அமெரிக்கா எந்த நடவடிக்கையை எடுத்தாலும் அதை தட்டி கேட்பதற்கான அரசியலை செய்யாமல் அதனுடன் ஒட்டி சென்றாலே தீர்க்கலாம் என்று கருதிய ஐரோப்பிய தலைவர்களுடைய தவறே இப்பொழுது கட்ட வேண்டியிருக்கின்ற வரியாகும். ஒவ்வொரு தவறும் நாம் தவறு விடுகின்ற பொழுது நாடுகளுக்கு வரி கட்ட வேண்டி வருகின்றது. நாடுகள் தவறு விடுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு வரி கட்ட வேண்டி வருகின்றது. வரிகள் எல்லாம் ஒன்றுதான், காட்டில் வாழும் நரிகள் எல்லாம் ஒன்றுதான். வரிகளுக்கும் நரிகளுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டி இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.